லாபகரமான வீட்டு வைஃபை பிளான்களை தந்திடும் இலங்கையின் முதற்தர ஹோம் பிராட்பேண்ட் வலையமைப்பு.
சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் கிலோ ஒன்று ரூபாய் முன்னூற்று முப்பது. ஏர்டெல் தொள்ளாயிரத்து ஒன்பது எப்போதும் நம்மை பற்றி நினைக்கும் ஒரே ரீலோடு.
அனைவருக்கும் வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி. நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
News First headlines.
பிரதான அனுசரணை.
எமது வாக்கு சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் போன்ற வேட்பாளருக்கே. சனி டாலி பாட்லரிடம் இருந்து Edinburgh kitchen pilot Edinburgh soya சோஸுடன் சுவையான ரெசிபி ட்ரை பண்ணி முழு குடும்பத்துக்கும் பேங்காக் சுற்றுலாவை வெல்லுங்கள். வாராந்தம் ஒரு லட்சம் ரூபாய். கிளையன் எஸ்எம்எஸ் செய்து போட்டியில் பங்கு பெற்றுங்கள். எமது வாக்கு சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் போன்ற வேட்பாளருக்கே. சனி டாலி பாட்லரிடம் இருந்து.
ரணிலின் தேர்தல் சமர் அனுராதபுரத்தில் ஆரம்பம். நாட்டை கட்டியெழுப்பும் விதம் தொடர்பாகவும் தெளிவூட்டல். படுகொலை செய்யப்பட்ட பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியும் என்கிறார் சஜித். தங்காலையில் தேர்தல் சமரை ஆரம்பித்தார் அனுர. வரி கொள்கையையும் அறிவித்தார். மொட்டு கட்சியின் நாமல் கண்டிக்கு. தலதா மாளிகையில் வழிபட்டதன் பின்னர் மகாநாயக்க தேரர்களுடன் சந்திப்பு. இளைஞர்கள் எதிர்பார்க்கும் உலகிற்கு நாட்டை நகர்த்த முடியும் என கருத்து. பல பிரதேசங்களில் கடும் மழை. மண் சரிவு அபாய எச்சரிக்கை நிலவும் பகுதிகளும் அதிகரிப்பு.
News First headlines.
பிரதான அனுசரணை.
Edinburgh kitchen pilot Edinburgh soya சோஸுடன் சுவையான ரெசிபி ட்ரை பண்ணி முழு குடும்பத்துக்கும் பேங்காக் சுற்றுலாவை வெல்லுங்கள். வாராந்தம் ஒரு லட்சம் ரூபாய். கிளையன் எஸ்எம்எஸ் செய்து போட்டியில் பங்கு பெற்றுங்கள். Edinburgh kitchen pilot.
முடியாது. ஏசியன் பெயிண்ட்ஸ் கோஸ்வே அக்வாசேஃப் மழைக்கும் பாதிக்காது, வீடும் பளபளக்கும்.
பிரதான அனுசரணை.
காலமும் செலவும் மிச்சம், சாந்து பூசவும் தேவையில்லை. பலம் அதிகம், பாரம் குறைவு. ஆர்பிஎஸ் சிமெண்ட் பேனல்.
உலகறிந்த லங்கா டைல்ஸின் வால் டைல்களுக்கு ஒரு சதுர அடி நூற்றி எண்பத்தி ஒரு ரூபாயிலிருந்து பெற்றுக் கொள்ளலாம்.
Sri Lanka decides.
சுயாதீன வேட்பாளரான ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட இயலும் ஸ்ரீலங்கா மக்கள் சந்திப்பு இன்று மாலை அனுராதபுரம் சல்காது மைதானத்தில் நடைபெற்றது. ரணில் விக்ரமசிங்கவுடன் நேற்று கூட்டணி அமைத்த முப்பத்து நான்கு தரப்பினரும் இந்த மக்கள் சந்திப்பில் பங்கேற்றனர்.
මෙතන රැස් වෙලා ඉන්නේ
வாக்களிக்கும் சமருக்காக மக்கள் இங்கு ஒன்று கூடவில்லை. அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து அனைவரும் இங்கு ஒன்று கூடியுள்ளோம். உங்களது எதிர்காலத்தை உறுதிப்படுத்தும் திட்டத்திற்காகவே இங்கு குழுமி இருக்கின்றோம். முன்னாள் பிரதமர் மஹிந்த ராஜபக்ச ராஜினாமா செய்தார். முன்னாள் ஜனாதிபதியும் ராஜினாமா செய்தார். எதிர்க்கட்சி தலைவர் ஒலிம்பிக் விழாவில் ஓடுவதை போன்று ஓடினார். அனுரவை தேடி கண்டுபிடித்துக் கொள்ள முடியவில்லை. மக்களின் துன்பத்தை துடைக்க வேண்டுமாயின் அதிகாரத்தை கைப்பற்றியிருக்க வேண்டும். அவர்கள் அன்று அங்கிருந்தனர். அன்று மக்களின் இன்னல்கள் தொடர்பில் கருத்து தெரிவிக்கின்றனர். வாழ்க்கை செலவு தொடர்பிலும் கதைக்கின்றனர். எரிவாயுவின் விலை ஆறாயிரத்து எண்ணூறு ரூபாவாக இருக்கும் போது சஜித் எங்கு இருந்தார்? எரிவாயுவின் விலை ஆறாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாவாக இருந்த போது அனுர எங்கிருந்தார்? தயவு செய்து அதனை கூறுங்கள். தெளிவான மொழியிலும் போராட்ட மொழியிலும் கூறுவதாயின் இந்த கேள்விகளுக்கு பதில் வழங்குங்கள். இது ஆரம்பம் மாத்திரமே, இன்னும் தூரத்தை கடக்க வேண்டியுள்ளது.
මේක ආරම්භයක් විතරයි. තව දුර යන්න තියෙනවා.
පොහොර හතළිස් දාහට ගත්තා අපි ගන්න.
ඔව් ආ
පොහොර පොහොර හතළිස් දාහට ගත්තා.
ආ මෙන්න මතක්
பசலையை நாற்பதாயிரம் ரூபாவிற்கு கொள்வனவு செய்ததாக தற்போது நினைவுபடுத்துகின்றார். அது தவறு, அது தவறு. பசலையை நாற்பதாயிரம் ரூபாவிற்கு கொள்வனவு செய்யவில்லை. அன்று பசலை நாட்டில் இருக்கவில்லை.
මේ ආර්ථිකය හැදුවේ සජිත් ප්‍රේමදාසවත්
சஜித்தோ அனுரவோ ஹர்ஷ டி சில்வாவோ அல்லது சுனில் ஹந்துன்னெத்தியோ பொருளாதாரத்தை கட்டமைக்கவில்லை. வெட் வரியை அதிகரித்த சந்தர்ப்பத்தில் மக்கள் அனுபவித்த இன்னல்களை நான் அறிவேன், இல்லை என கூறவில்லை. அவ்வாறு செய்ய வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. வெட் வரியை விருப்பத்துடன் அதிகரிக்கவில்லை. அதனூடாக நிவாரணம் வழங்க முடியும் என்பதை நான் அறிவேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வாழ்க்கை செலவுக்கான நிவாரணத் தொகையை இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாவால் அதிகரிப்பேன். அரச ஊழியர்களின் ஆரம்ப கட்ட சம்பளத்தை நூற்றுக்கு இருபத்தி நான்கு வீதமாக அதிகரித்து வாழ்க்கை செலவுடன் ஐம்பதாயிரம் ரூபாவை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுப்பேன். இரண்டு வருடங்களில் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாவை வழங்கினேன். வங்குரோத்து அடைந்த எந்தவொரு அரசாங்கமும் அதனை வழங்கவில்லை. வங்குரோத்து அடைந்த பின்னர் மேலும் வழங்குமாறு சிலர் கூறுகின்றனர். நாட்டை கட்டியெழுப்பும் ஒரே ஒரு குழு என கருகிலேயே இருக்கின்றது. வளர்ச்சியை நோக்கி பயணிப்பதற்கு தலைப்படுவோம், முன்னோக்கி பயணிப்போம். உங்களது எதிர்காலத்தை என்னிடம் வழங்குங்கள். கேஸ் சிலிண்டர் சின்னத்துக்கு வாக்களியுங்கள்.
අනාගතය අපිට බාර දෙන්න, සිලින්ඩරයට ඡන්දෙ දෙන්න. ස්තුතියි.
මේ රටේ ජනාධිපතිතුමා එනකොට මේ රටේ තිබුණේ විශාල මහනුවරක් වාගේ.
அவர் இரண்டு வருடங்களில் நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளார்.
අද එතුමා වසර දෙකක් ඇතුළත මේ තත්ත්වය පාලනය කරලා තියෙනවා.
நிலைமையை வளமை நிலைக்கு கொண்டு வந்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர்.
සහ මේ තත්ත්වය ඉතාමත්ම හොඳ තත්ත්වයට ගෙනල්ලා තියෙනවා.
அந்த வேட்பாளர்கள் அனைவரும் பாரிய அளவில் வாக்குறுதிகளை வழங்குகின்றனர்.
අද අවශ්‍ය වෙන්නේ මොකක්ද?
அவர்களால் அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியுமா என்பதை சிந்தித்து பாருங்கள்.
අපේක්ෂකයෝ ඉන්නවා තිස් නවයක්. තව ප්‍රධාන අපේක්ෂකයෝ ඉන්නවා. සමහරව විශාල වශයෙන් පොරොන්දු දෙනවා. ඒ පොරොන්දු ඉටු කරන්න පුළුවන්ද කියලා තමුන්නාන්සේ කල්පනා කරලා බලන්න.
මම තමුන්නාන්සේලාගෙන් ඉල්ලන්නේ ආපහු
மீண்டும் பரீட்சித்து பார்க்கும் தலைவர் ஒருவர் தேவையில்லை என்பதை உங்களுக்கு கூறுகின்றேன். பரீட்சித்து பார்க்க வேண்டிய அவசியமும் இல்லை. அனுபவமுள்ள ஒரு தலைவர் மாத்திரமே நாட்டில் இருக்கின்றார். அது ரணில் விக்ரமசிங்கே மாத்திரமே என்பதை ஏற்றுக்கொள்கின்றேன்.
වික්‍රමසිංහයි කියන එක අද අවිවාදයෙන් පිළිගන්නවා.
සමහර අයට උවමනා වෙලා
தனது பிள்ளை ஊடாக தனது குடும்பத்தை கட்டமைக்க வேண்டிய தேவையே தற்போது சிலருக்கு இருக்கின்றது. இளவரசர்களை உருவாக்க வேண்டிய அவசியம் எமக்கு இல்லை. நாட்டுக்கு தேவையான தகுதியான தலைவரை தெரிவு செய்வதற்கான தேவை எமக்கு இருக்கின்றது. அவரது வெற்றி தொடர்பில் எமக்கு எவ்வித சந்தேகமும் இல்லை. நண்பர்களை, எமது வெற்றியை உறுதிப்படுத்துங்கள்.
ජයග්‍රහණය පිළිබඳව අපට අවශ්‍ය ජයග්‍රහණය විජයග්‍රහණයක් බවට පත් කර ගැනීමයි මිත්‍රවරුනි.
අපේ ප්‍රධාන විපක්ෂයේ ඇඳගෙන
இலங்கையை ஐந்து வருடங்களில் இந்தியாவுக்கும் அப்பால் கொண்டு செல்வதாக எமது பிரதான எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் கூறுகின்றனர். இவ்வாறான முட்டாள்களும் நாட்டில் இருக்கின்றனர். கேஸ் சிலிண்டர் தொடர்பில் இன்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விடயங்களை கூறுகின்றனர். வரிசையில் நின்ற யுகமே கேஸ் சிலிண்டரை பார்த்தவுடன் நினைவுக்கு வர வேண்டும். பழைய தொலைபேசி சின்னத்தில் சஜித் பிரேமதாச போட்டியிடுகின்றார். இன்று யார் பழைய தொலைபேசியை பயன்படுத்துவது? இன்று அனைவரும் இணையதள வசதியுள்ள தொலைபேசியையே பயன்படுத்துகின்றனர். ரணில் விக்ரமசிங்கவே நாட்டுக்கு இணையதளத்தை பெற்றுக் கொடுத்தார். அந்த தொலைபேசி தற்போது செயலிழந்துள்ளது. அதனை நூதன சாலையில் வைத்துக் கொள்ளுமாறு கூறுகின்றேன். நண்பர்களே, திசை காட்டி சின்னம் அன்று தொலைந்து போனது. ரணில் விக்ரமசிங்க இணையதளத்தை இலங்கையில் அறிமுகப்படுத்தியமையின் காரணமாகவே அவர்களால் ஜிபிஎஸ் தொழில்நுட்பத்தை பயன்படுத்த முடிந்தது. சரியாக இருந்தால் அதற்கு அவர்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும். எனவே நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கேஸ் சிலிண்டர் சின்னம் தற்காலிகமானதாக இருந்த போதிலும் இது ஒரு சிறந்த பொருளாகும்.
මේක තමයි නියම බඩුව.
එදා එතුමා බාරගෙන දිවුරුම් දීලා එළියට එනකොට කරපු ප්‍රවෘත්ති පත්‍ර සාකච්ඡා
கடினமான காலத்தை எதிர்நோக்கியுள்ளோம். எனினும் நாட்டினை கட்டியெழுப்புவேன் என அன்று சத்தியப்பிரமாணம் செய்த பின்னர் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்தார். இன்று அதனை செய்து காட்டியுள்ளார். அதனாலேயே உங்களிடம் வாக்கு கேட்டு வந்துள்ளோம். முழு உலகமும் சிறந்தவர் என கூறுகின்ற நிலையில் எம்மவர்கள் எமது ஜனாதிபதியை தாக்கி பேசுகின்றனர். எனவே இரவில் விழுந்த குழியில் பகலில் விழ வேண்டாம் சகோதரர்களே. இதற்கு மீண்டும் பரீட்சிக்க முடியாது. சிறந்த நபரை முயற்சி செய்துள்ளார். எனவே புதிய நபர் தேவையில்லை. நாட்டு மக்கள் தொடர்பில் சிந்தித்து ஏனைய அனைத்தினையும் ஒதுக்கிவிட்டு வந்துள்ளோம். ஐக்கிய மக்கள் சக்தியின் பதினாலு பேர் வந்துள்ளனர். இன்னும் முடியவில்லை. தொடர்ச்சியாக வருவார்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
ඇවිල්ලා තියෙනවා දාහතර දෙනෙක්. ඉවර නෑ පොලිම තව එනවා මතක තියාගන්න.
හොරුන් එක්ක ඩීල් නැති හින්දා බාරගත්තේ නැල්ලු. ඒක පට්ට.
திருடர்களுடன் டீல் இல்லை என்பதனால் பொறுப்பேற்க முடியாதாம். அது பாரிய பொய். இதனை பொறுப்பேற்குமாறு எதிர்க்கட்சித் தலைவருக்கு அழைப்பு விடுத்ததாக கோட்டாபய ராஜபக்ச என்னிடம் கூறினார். அவருடன் பேசிய பின்னர் ஹர்ஷ டி சில்வாவிடம் கலந்துரையாடுமாறு கூறினார். அவருடன் சென்று பேசினேன். நாட்டின் நிதியமைச்சர் என்ற ரீதியில் கலந்துரையாடினேன். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் பத்தாம் திகதி ஐந்து முப்பது மணியளவில் ட்விட்டரில் பதிவிட்டுள்ளார். பொறுப்பேற்க முடியாது, மோசமான நிலை ஏற்பட்டுள்ளது, இதில் நாம் தலையிடப் போவதில்லை என குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறு கூறிய நாட்டினை ரணில் விக்ரமசிங்க பொறுப்பேற்றார். நாடு இவ்வாறு மாற்றமடைந்துள்ளது. வீழ்ந்து கிடந்த நாட்டினை கட்டியெழுப்பிய தலைவருக்கு மதிப்பளிக்க வேண்டியது எமது கடமை அல்லவா?
මට කියන්න තියෙන්නේ හර්ෂ ද සිල්වා මහා ආර්ථික උස්තාදවරුන්ට යුද්ධෙට නැති කඩුව කොස් කොටන්නද කියලා.
தேசிய மக்கள் சக்தியின் கன்னி தேர்தல் பிரசார கூட்டம் தென்மாகாணத்தில் இன்று ஆரம்பமானது. ருஹுனுக்கு முதலிடம் நாடே அனுரவுடன் எனும் துணைப்பொருளில் இந்த தேர்தல் பிரசார கூட்டம் நடைபெற்றது.
தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் தேர்தல் பிரசார கூட்டம் ஆரம்பமானது.
මේ ඓතිහාසික ජනතා රැළියට සහභාගී වීම සඳහා ජාතික ජනබලවේගයේ ජනාධිපති අපේක්ෂක ජාතික ජනබලවේගයේ නායක ආදරණීය අනුර කුමාර දිසානායක සහෝදරයා මේ වේදිකාවට පැමිණෙන මොහොත ජයග්‍රහණයෙන් විජයග්‍රහණයෙන් කෙලවර කරන ආරම්භක මංගල රැළියට සහභාගී වීම සඳහා සහෝදරයා සහෝදරත්වයෙන් මේ මොහොතේදී පිළිගනිමින්.
අද අපේ රටේ පුරවැසියන්
இன்று எமது நாட்டு பிரஜைகள் எரிபொருளுக்கு தேவையற்ற வரியை செலுத்துகின்றனர். தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தில் உங்களது எரிபொருள் விலையையும் உங்களது மின்சார கட்டணத்தையும் குறைக்கும் திட்டத்துடனேயே களமிறங்கியுள்ளோம். தனிப்பட்ட ரீதியில் ஒரு சதத்தை ஏனும் லாபமாக பெற்றுக் கொள்வதற்கு நான் தேர்தலில் போட்டியிடவில்லை. அதனை இந்த சந்தர்ப்பத்தில் உறுதியளிக்கின்றேன். வரலாற்றில் முதற் தடவையாக நாம் அவ்வாறானதொரு அரசாங்கத்தை உருவாக்குவோம். தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்தில் கற்றலுக்கு பயன்படுத்தப்படும் பொருட்களுக்கான வரியை நீக்குவோம் என்பதை உறுதியளிக்கின்றேன். ஒரு பிள்ளை கல்வி கற்பதற்கு வரி செலுத்த வேண்டுமா? எமது அரசாங்கத்தின் முதலாவது வரவு செலவு திட்டத்திலேயே வெட் வரி நீக்கப்படும். தற்போது மக்களுக்கு காய்ச்சல் வருவதும் அரசாங்கத்திற்கே சாதகமாக அமைந்துள்ளது. அவ்வாறானதொரு அரசாங்கமே நாட்டில் இருக்கின்றது. ஒருவேளை உணவை உட்கொள்ளும் மக்களிடமும் வரி அறவிடப்படுகிறது. மருந்து, உணவு, கல்வி உள்ளிட்ட சகல பொருட்களுக்கும் விதிக்கப்படும் வரி எமது அரசாங்கத்தில் முழுமையாக நீக்கப்படும். இதற்கு முன்னர் எந்த அரசாங்கமும் ஆட்சியில் இருந்தாலும், யார் எந்த அரசாங்கத்திற்கு ஆதரவளித்தாலும் அனைவரையும் சமமாக நாம் பார்ப்போம். ஒரு மாதத்திற்கும் குறைவான காலமே இருக்கின்றது. வெற்றி ஈட்ட முடியும்.
இதனிடையே ருஹுணுவுக்கு முதலிடம் நாடு அனுரவுக்கு எனும் துணைப்பொருளில் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவின் முதலாவது தேர்தல் பிரசார கூட்டம் இன்று மாலை மாத்தறையில் நடைபெற்றது. தேசிய மக்கள் சக்தியின் தேசிய நிறைவேற்றுக் குழு உறுப்பினர் சுனில் ஹந்துன்னெத்தி பிரசார கூட்டத்தினை ஏற்பாடு செய்திருந்தார்.
මේ රටේ ජනතාව රවට්ටපු.
இந்த நாட்டு மக்களை ஏமாற்றிய, நாட்டு மக்களின் வரியினை கொள்ளையடித்த, மக்களின் சொத்துக்களை அபகரித்த அனைவருக்கும் எமது நாட்டில் உள்ள சட்டத்தினை செயற்படுத்தி அவற்றினை மீளப்பெற்று அவற்றை நாட்டு மக்களுக்கு கையளிப்போம் என்பதை உறுதியாக கூறுகின்றேன். வரி செலுத்தும் மக்கள் எதனை எதிர்பார்க்கின்றார்கள்? வரி செலுத்த முடியாது என்று யாரும் கூறவில்லை. எங்கள் வரிகள் நியாயமான முறையில் அறவிடப்படுகிறதா என்பதை மக்களுக்கு கூறுங்கள். வரி மோசடி இடம்பெறவில்லையா என்பதை மக்களுக்கு கூறுங்கள். இன்று முதலாவது தேர்தல் பிரசாரத்தை ஆரம்பிக்கும் இந்த கூட்டத்திலிருந்து வெளிநாட்டில் இருக்கும் நமது சகோதர சகோதரிகளுக்கு கூறுவோம். நாம் செப்டம்பர் இருபத்தோராம் தேதி நாங்கள் கட்டமைக்கும் நாட்டுக்கு வாருங்கள். இந்த நாட்டை கட்டியெழுப்ப எங்களுடன் இணைந்து பங்களிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நாட்டின் மீது உண்மையான அன்பு செலுத்தும் ஆட்சியாளர்கள் இல்லாமையே இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கு தடையாக உள்ளது.
දේශප්‍රේමී පාලනයක් නැතිකම. මේ රටේ ඇතිතරම් ආණ්ඩු හදලා තියෙනවා.
இந்த நாட்டில் அரசாங்கங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. போதுமான அளவு தலைவர்கள் கொண்டு வரப்பட்டுள்ளனர். நாங்கள் அரசாங்கத்தை அமைப்பதற்காக மட்டும் வரவில்லை. விழுந்த நாட்டை கட்டியெழுப்பவே தேசிய மக்கள் சக்தி அதிகாரத்திற்கு வருகிறது. ஆபத்தில் விழுந்துள்ள நாட்டை தேசிய மக்கள் சக்தி என்ற வகையில் நாம் கட்டியெழுப்புவோம். பல இடங்களில் நாம் அதனை மாற்றி அமைக்க வேண்டும். முதலாவது இடம் எது தெரியுமா? இந்த அரசியல் போட்டிக்களத்தை நாம் சுத்தம் செய்ய வேண்டும். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் மொட்டு கட்சியின் மேடையில் டலஸின் கதையை கேட்டிருந்தால் ஒன்று டலஸ் இறந்து பிறந்திருக்க வேண்டும், அல்லது நாம் இறந்து பிறந்திருக்க வேண்டும். விவாத போட்டி ஒன்று நடத்தப்படுமாயின் நாம் அவருக்கு ஆதரவு வழங்க முடியும், நாட்டை வழங்க முடியுமா? இவர்கள் தயாராவது எதற்காக? நாடு தொடர்பில் சிந்தித்து அல்ல, தமது பதவிகள் தொடர்பில் சிந்தித்து இவர்கள் செயற்படுகின்றனர். எமது நாட்டில் தாவல் அரசியலே உள்ளது. அங்கும் இங்கும் தாவுகின்றனர். அரசியல் போட்டிக்களத்தை தேசிய மக்கள் சக்தி சுத்தம் செய்யும் என்பதை நினைவிற்கொள்ளுங்கள். தாவினால் பாராளுமன்ற உறுப்பினர் பதவி பறிபோகும். தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சரவை அதிகபட்சம் இருபத்தி ஐந்து பேரை கொண்டது. ராஜாங்க அமைச்சர்கள் அப்படி யாரும் இல்லை. அப்படியாயின் பணம் எங்கிருந்து என்று சிலர் கேட்கின்றனர். பணம் உள்ளது. மதுபான வர்த்தகர்கள் இருவர் உள்ளனர். அறுநூற்றி அறுபத்தி நான்கு கோடி ரூபாய் வரை வரி செலுத்தவில்லை. மதுபான உற்பத்தி நிறுவனங்களில் நிலுவையில் உள்ள வரிகளை அறவிடுவோம் என்பதை நினைவிற்கொள்ளுங்கள். நாட்டையும் மக்களையும் வளப்படுத்துவதே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் திட்டமாகும்.
ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුවේ සැලැස්ම.
ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் வெற்றிக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட அகுரச பிரசார கூட்டம் இன்று மாலை நடைபெற்றது.
வெல்லும் சஜித் என பெயரிடப்பட்டுள்ள இந்த பிரசார கூட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டவர்கள் இணைந்திருந்தனர். ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க, சுதந்திர மக்கள் காங்கிரசின் தலைவர் டலஸ் அழகப்பெரும, பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர் உள்ளிட்ட உறுப்பினர்களும் இந்த பேரணியில் இணைந்திருந்தனர். Sri Lanka பொதுஜன பெரமுனவின் மாத்தறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கருணாதாச கொடித்துவக்கு ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து கொண்டார்.
இளம் தலைமுறையினருக்கு நாட்டின் கொள்கை மறுசீரமைப்புக்காக முழுமையான பங்களிப்பை வழங்குவதற்கு நாம் இடமளிப்போம் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் நான் கூறுகின்றேன். மாத்தறை மாவட்டத்தில் ஏழு தேர்தல் தொகுதிகளில் பதினாறு பிரதேச செயலக பிரிவுகளில் அறுநூற்றி ஐம்பது கிராம உத்தியோகத்தர் பிரிவுகளில் இரண்டாயிரத்து முன்னூற்று முப்பத்து ஏழு கிராமங்களிலும் நகரங்களிலும் வாழும் அனைத்து மக்களையும் மீட்டெடுக்கவும் கீழிருந்து மேலாக வரும் தரவு தகவல் யோசனைகளின் அடிப்படையில் மாத்தறை மாவட்டத்தை மையப்படுத்தப்பட்ட மாத்தறை மாவட்டத்திற்கான பாரிய வேலை திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்தி வரலாற்றில் ஒருபோதும் மாத்தறை மாவட்டத்தில் மேற்கொள்ளப்படாத வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதை உறுதிப்படுத்துகின்றேன் என்பதை உங்களுக்கு கூறிக்கொள்கின்றேன்.
ප්‍රකාශ කරනවා.
புரட்சி ஏற்படுத்த இதுவே சரியான தருணம் என கூறிக்கொண்டு அனுரகுமார திசாநாயக்கவின் உதவியாளர்கள் பாராளுமன்றத்திற்கு தீ வைக்க ஜூன் மாதம் பதினோராம் தேதி களத்தில் இறங்கினார்கள். எனினும் இந்த நாட்டில் வீதிக்கு இறங்கிய நேர்மையான மக்கள் அந்த செயலுக்கு இடமளிக்கவில்லை. இடமளிக்கவில்லை என்பது மாத்திரமல்ல, அதனை பொது வீதியிலேயே தோல்வியடைய செய்தனர். அது அவ்வாறு இல்லாமல் இருந்திருந்தால் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு மாத்தறையில் கூட்டத்தை நடத்தவும் இங்கு நாம் கூட்டத்தை நடத்தவும் முடியாமல் இருந்திருக்கும். பங்களாதேஷை போன்று மக்களை கொல்லும் தீய, அதே போன்று நாட்டை பல வருடங்களுக்கு பின்னடைவுக்கு இட்டு செல்லும் பயங்கரமான இரத்த ஆறாக மாறும் நாடாக அமையும். நண்பர்களே,
கடும் மழை பெய்யும் இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு நன்றி கூற முடியாது. எனது இரு கைகளையும் கூப்பி உங்களுக்கு ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, மூன்று முறை வணங்குகின்றேன். மாத்தறை மாவட்டத்தில் உங்களுடைய விருப்பத்தை நாட்டுக்கு மாத்திரமல்லாமல் முழு உலகுக்கும் வெளிக்காட்டியமைக்கு நான் நன்றி தெரிவிக்கின்றேன்.
கடும் மழைக்கு மத்தியில் இன்று நீங்கள் குளிரில் நடுங்கி நடுங்கி குடைகளை பிடித்துக் கொண்டு நீங்கள் இங்கு வந்தது சோழ பக்கெட்டுக்காகவோ மகிழ்ச்சியுடன் வழங்கும் உணவுக்காகவோ வேறு எந்த விடயத்திற்காகவும் அல்ல. எமது எதிர்கால ஜனாதிபதி சஜித் பிரேமதாசவுக்காக வருகை தந்துள்ளீர்கள் என்பதனை அன்புடன் நினைவுபடுத்துகின்றேன்.
சுயாதீன பாராளுமன்ற உறுப்பினர் என்ற ரீதியில் ஏதேனும் ஒரு நன்மை கிடைத்தால் மாத்தறை மாவட்ட மக்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் நோக்கிலேயே இறுதி நொடி வரை ஆளும் தரப்பில் இருப்போம். எனினும் எமக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த நாட்டில் மக்களுக்கு சேவையாற்ற எமக்குள்ள ஒரே தலைமைத்துவம் சஜித் பிரேமதாச என நாம் யோசித்தோம்.
අපිට ඉන්න එකම නායකත්වය සජිත් ප්‍රේමදාස මැතිතුමා කියලා.
අපි එකට එකතු වෙමු. මේ දවස් තිස් හතර අපි
நாம் ஒன்றாக இணைவோம். இந்த முப்பத்தி நான்கு நாட்களும் மாத்தறை மாவட்டத்தில் உள்ள அனைவரும் ஒன்றிணைந்து இந்த ஆட்சியை முடிவுறுத்துவோம். வேட்பாளர்களுக்கிடையில் பிள்ளைகளுக்கு அன்பு செலுத்தும் தலைவரை தேர்ந்தெடுப்போம். அந்த தலைவர் வேறு யாரும் அல்ல, அவர் சஜித் பிரேமதாச. குடும்ப அரசியலை நிராகரிக்கும் தலைவரை நாம் தேர்ந்தெடுப்போம்.
අපි තෝරගමු පවුල් වාදය ප්‍රතික්ෂේප කරන නායකයෙක්. අපි තෝරගමු.
இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் பண்டாரகம பிரசார கூட்டம் இன்று முற்பகல் நடைபெற்றது.
බාරගන්න ආදරණීය නියත ජනාධිපතිතුමන් සජිත් ප්‍රේමදාස මැතිතුමන් ඉතාමත්ම ජයග්‍රාහීව ගරු ගාම්භීරව බණ්ඩාරගම.
ආර්ථිකය ඝාතනය කරපු අය ආර්ථික ඝාතනය හරහා
பொருளாதாரத்தை படுகொலை செய்த பொருளாதார படுகொலை ஊடாக நாட்டை சீரழித்த சந்தர்ப்பத்தில் நாம் நாட்டை கட்டி எழுப்ப தயாராக உள்ளோம். நாம் நாட்டை வலுப்படுத்த தயாராக உள்ளோம். நாம் அபிவிருத்தியை உங்களுக்கு வழங்க தயாராக உள்ளோம். ஆகவே நன்கு புரிந்து கொள்ளுங்கள், இந்த வங்குரோத்து அடைந்த நாட்டை வேறு ஒரு தரப்பாலும் கட்டியெழுப்ப முடியாது. இதனை அபிவிருத்தி செய்யவும் முடியாது. நான் உங்களுக்கு கூறுகின்றேன், எமது நாட்டில் இருக்கும் பணத்தை விட வெளிநாடுகளில் இருந்து கடனை பெற்று அல்ல, நிதி உதவியை பெற்று நாட்டை கட்டியெழுப்புவதற்கான திட்டத்தை நாம் நடைமுறைப்படுத்துவோம். கட்டாயமாக களுத்துறை மாவட்டத்தின் ஒவ்வொரு பகுதியிலும் வாழும் மக்களின் ஒத்துழைப்புடன் களுத்துறை மாவட்டத்தில் நாம் வெற்றி அடைவோம், இலங்கையிலும் வெற்றி அடைவோம். அதனை நான் கூறிக்கொள்கின்றேன்.
ඒ වගේම මුළු මහත් ශ්‍රී ලංකාවත් ජය ගන්නවා, ජයග්‍රහණය කරනවා, ජය ගන්නවාමයි කියන එක ප්‍රකාශ කරමින් සියලු දෙනාටම ජයෙන් ජය.
Sri Lanka பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச கண்டி ஸ்ரீ தலதா மாளிகைக்கு இன்று காலை சென்று வழிபட்டார். இந்த நிகழ்வில் பொதுஜன பெரமுனவின் தலைவரான முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் கலந்து கொண்டிருந்தார். நாமல் ராஜபக்ச மல்வத்து மகாவிகாரைக்கு சென்று மல்வத்து பீட மகாநாயக்கர் திப்பட்டுவாவே ஸ்ரீ சுமங்கல தேரரை சந்தித்தார். பின்னர் மல்வத்து பீடத்தின் அனுநாயக்கர் திம்புல்கும்புரே விமலதாம தேரரை சந்தித்து நாமல் ராஜபக்ச ஆசி பெற்றார்.
පාරක්ම ජනාධිපති තත්ත්වයට පත් කළා. විශාල සේවයක් අපේ ශ්‍රී ලංකාවට සිදු කරලා ඒ විදිහට කටයුතු කළා. ඉතින් දැන් ඔබතුමාගේ පුත්‍ර රත්නය දැන් ඉදිරිපත් වෙලා ඉන්නවා. තරුණ ජවයත් එක්ක ඔබතුමාගේ වගේම ඉදිරියට ජයම වේවා කියලා අපි ප්‍රාර්ථනා කරනවා.
භගවතු අරහතෝ සම්මා සම්බුද්දස්ස.
பின்னர் நாமல் ராஜபக்ச, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட குழுவினர் அஸ்கிரி மகாவிகாரைக்கு சென்று அஸ்கிரிய மகாநாயக்கரை சந்தித்து ஆசி பெற்றனர்.
நாங்கள் நம்பிய அனைத்து வேட்பாளர்களுடனும் வெளிப்படையாகவும் நேர்மையாகவும் கலந்துரையாடினோம். தற்போதைய ஜனாதிபதியுடன் விவாதித்தோம். எமது கொள்கை திட்டங்களுக்கு அமைய வேட்பாளர் தெரிவு செய்ய வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் எமது கட்சி இருந்தது. இறுதியில் எனது பெயரை அரசியல் குழுவும் கட்சியும் பிரேரித்தது.
ජයග්‍රහණය සම්බන්ධයෙන් ඔබතුමාගේ කොයි ආකාරයෙන්ද කියලා
சவால் உள்ளது. எந்த நேரத்தில் தான் சவால் இல்லாமல் இருந்தது. எனினும் அவர் வெற்றி பெறுவார்.
දවස්වල එනකොට විශාල පිරිසක් මේ පොහොට්ටුව නියෝජනය කරන ඔබතුමාත් එක්ක හිටියා. දැන් අද ඒ කට්ටිය රනිල් වික්‍රමසිංහ මහතාගේ දෑත් ශක්තිමත් කරන්න කියලා තියෙනවා.
அவர்கள் தொடர்பில் சிரிக்க மாத்திரமே முடியும். செல்ல முடியும், வர முடியும். சலூன் கதவி என்னிடம் உள்ளது. விரும்பிய நேரத்தில் செல்ல முடியும், மீண்டும் விரும்பிய நேரத்தில் வர முடியும்.
பிரதான அனுசரணை.
காலமும் செலவும் மிச்சம், சாந்து பூசவும் தேவையில்லை. பலம் அதிகம், பாரம் குறைவு. ஆர்பிஎஸ் சிமெண்ட் பேனல்.
உலகறிந்த லங்கா டைல்ஸின் வால் டைல்களுக்கு ஒரு சதுர அடி நூற்றி எண்பத்தி ஒரு ரூபாயிலிருந்து பெற்றுக் கொள்ளலாம்.
News First. பிரதான அனுசரணை.
டயலாக் ஹோம் பிராட்பேண்ட் ஒரு ரீலோட்ல முழு வீட்டுக்கும் மாதத்துக்கே போதுமான இன்டர்நெட் இருக்கே.
சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் கிலோ ஒன்று ரூபாய் முன்னூற்று முப்பது.
உங்கள் கனவை கலைக்க வேண்டாம், வட்டியை நாங்கள் குறைத்துள்ளோம். செலான் வீட்டுக்கடன் வட்டி வீதம் பதினோரு வீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. செலான் வங்கி, அன்புடன் அரவணைக்கும் வங்கி.
அன்று உங்கள் அபிமான எக்ஸ்பர்ட் இன்று மேம்படுத்தப்பட்டதாக புதிய தோற்றத்துடன் புதிய Godrej expert hair colour liquid இப்பொழுது நெல்லி மற்றும் கற்றாழையின் ஊட்டத்துடன். Godrej expert hair colour liquid ஐந்து நிமிடத்தில் கருமையான தலைமுடி.
டயலாக் ஹோம் பிராட்பேண்ட் ஒரு ரீலோட்ல முழு வீட்டுக்கும் மாதத்துக்கே போதுமான இன்டர்நெட் இருக்கே. ரமேஷ் தம்பி, முழு வீட்டுக்கும் அறுநூற்று தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் வைஃபை ரீலோட் ஒன்று போடுங்களேன்.
சட் பிந்தாரோ அபிமான் செயல் அமர்வு மற்றும் கண்காட்சி. என்விக்யூ சான்றிதழ் பெற்ற தொழில்முறை நிறப்பூச்சு பூசுபவராவதற்கு இன்றே இணையுங்கள். தகவல்கள் மற்றும் பதிவுகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் எழுநூற்று எழுபத்தேழு ஆறாயிரம் நாற்பது. சட் பிந்தாரு அபிமன், மர தளபாடங்களுக்கு நிறப்பூச்சு பூசும் தொழில்துறையின் முன்னேற்றத்திற்காக.
செய்திகள் தொடர்கின்றன. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தீர்மானத்துக்கு மாறாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கியுள்ள பாராளுமன்ற உறுப்பினர் அலி சாஹிர் மௌலானாவின் கட்சி அங்கத்துவம் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பதற்கான கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தீர்மானத்திற்கமைய ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு வழங்குவதாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தேசிய அமைப்பாளர் எம் எஸ் தௌஃபீக் தெரிவித்துள்ளார்.
கடந்த நான்காம் தேதி நடந்த அரசியல் உயர்பீட கூட்டத்தில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு ஆதரவு வழங்குவது என்ற தீர்மானத்தை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அதன் அடிப்படையில் எங்களுடைய தலைவரோடு சேர்ந்து பிரச்சார கூட்டங்களில் அம்பாறை மாவட்டம், அதேபோன்று மட்டக்களப்பு மாவட்டம், நேற்று குருநாகலில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்திலும் கலந்து எங்களுடைய ஆதரவை தெரிவித்து வருகின்றோம்.
சனி டிடர்ஜென்ட் பவுடர் கிராம் ஐம்பது ரூபாய் இருபது.
எல்லையற்ற சாத்தியங்களை நம் நாட்டின் அபூர்வ அழகினை பிரதிபலிக்கும் படைப்புகளுடன் அனுபவியுங்கள். இலங்கையின் மிகச்சிறந்த ஒப்பனை கொண்ட மிகப்பெரிய போர்சலின் டைல்கள் மெஜஸ்டிகா லங்கா டைல்ஸ், கலைநயமான வாழ்க்கைக்கு புதுப்பொலிவு.
பிரதான அனுசரணை.
Power of nine herbs in Supiriviki toothpaste will keep your teeth looking young every day.
வருடாந்த சக்திவேல் பூஜை கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் தலைமையகத்தில் இன்று இனிதே நடைபெற்றது. கொழும்பு இரண்டு பிரேப்ருக் பிளேஸில் உள்ள கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் தலைமையகத்தில் உள்ள ஆலயத்தில் இன்று காலை விநாயகர் வழிபாட்டுடன் பூஜைகள் ஆரம்பமாகின. தொடர்ந்து ஹோம பூஜைகள் நடைபெற்றன. முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் பூஜிக்கப்பட்ட வேலாயுத பெருமானுக்கு சிறப்பாக அபிஷேகம் இடம்பெற்றது. வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் தலைவர் சசி ராஜமகேந்திரன் அவர்கள் பூஜை வழிபாடுகளில் கலந்து கொண்டார். தொடர்ந்து வேலாயுத பெருமானுக்கு தீபாராதனை, உபசார பூஜைகள் இடம்பெற்று வேத மந்திர பாராயணம், வேல் அர்ச்சனையுடன் திருமுறை பாராயணமும் நடைபெற்றது. வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் உயர் அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் சக்திவேல் பூஜையில் கலந்து கொண்டிருந்தனர்.
Shakti Provincial First. பிரதான அனுசரணை.
Power of nine herbs in Supiriviki toothpaste will keep your teeth looking young every day.
Nuwara Eliya Pundaluoya scene கீழ்பிரிவு தோட்டத்தின் தொழிலாளர் குடியிருப்பு தொடரில் பரவிய தீயினால் இருபத்து ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த எண்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
பூண்டுலோயா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பூண்டுலோயா சீன் கீழ்பிரிவு தோட்டத்தின் முதலாம் இலக்க தொழிலாளர் குடியிருப்பு தொடரில் நேற்றிரவு எட்டு மணியளவில் தீ பரவியதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த தொழிலாளர் குடியிருப்பு தொடரில் காணப்பட்ட இருபத்தி ஐந்து வீடுகள் தீயினால் சேதமடைந்துள்ளன. எவ்வாறாயினும் சம்பவத்தில் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். இடம்பெயர்ந்த மக்கள் உறவினர் வீடுகள் மற்றும் ஆலய மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தீ விபத்து ஏற்பட்டமைக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என தெரிவித்த போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளையும் முன்னெடுத்தனர்.
வெளியே எரிஞ்ச சத்தம் வச்சோட தாங்க நாங்கள் வெளியே வந்து பார்த்தோங்க. அதுக்கு பிறகு தாங்க எல்லாம் எடுத்தோங்க. அது எடுக்க இல்லைங்க, பாதி சாமான் எல்லாம் எரிஞ்சிருச்சுங்க. பிள்ளைகளை காப்பாத்துறதா சாமாவை காப்பாத்துறதுங்களா? எங்களுக்கு வீடை கட்டி தாங்க.
நாங்கள் இந்த எஸ்டேட்ல இருந்துக்கிட்டு இந்த லைத்தை பாருங்க, இவ்வளோ தூரம் எரிஞ்சு வந்து எங்களுக்கு காப்பாற்றலாம் போச்சு. பிள்ளைகளை வச்சுக்கிட்டு எங்களுக்கு ரொம்ப அவதிப்பட்டோம். நாங்கள் நேற்று எங்கள் வீட்டு உடுப்புலாம் பிள்ளைங்க வீட்டு உடுப்புல இருந்து சாமான் நிறைய இதுகள் எரிஞ்சு போச்சு. அதனால எங்களுக்கு இதை எங்களுக்கு வீடை கட்டி கொடுத்து எங்களுக்கு ஒரு உதவிகளை செஞ்சு கொடுங்க.
ஒரு சாமானுமே யாருக்குமே எடுத்துக்க இயலாமல் போயிருச்சு. படிக்கிற பிள்ளைங்களோட உடுப்புல இருந்து எல்லாமே எல்லாமே சாப்பாடு சாமான் வந்து ஒன்றுமே எடுத்துக்க இயலல.
எல்லாமே உள்ளுக்கு பேர்த் சர்டிஃபிகேட், ஐடென்டி, பிள்ளையோட உடுப்பு எல்லாமே, புத்தகம், கொப்பி, பேனை, பென்சில் எல்லாம் எரிஞ்சிருச்சு. போட்டது கூட உடுப்பு இல்லை, போட்டது உடுப்பு மட்டும்தான் இருக்குது. எல்லாமே எரிஞ்சிருச்சு. ஸ்கூல் சாமான் சாப்பாடு சாமான்லேருந்து எல்லாம் எரிஞ்சிருச்சுங்க. ஒன்றுமே எடுத்துக்க எல்லாம் போச்சு. பிள்ளைங்களை மட்டும்தான் காப்பாற்ற வேண்டிச்சு, ரெண்டு பேர்த்த மட்டும்தான்.
மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மாத்தறை மாவட்டங்களின் சில பகுதிகளிலும் நூற்று ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிக மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதுடன் மின்னல் தாக்கமும் ஏற்படுவதால் முன்னெச்சரிக்கையுடன் செயற்படுமாறு மக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இதேவேளை நாட்டின் ஆறு மாவட்டங்களுக்கு மண் சரிவு தொடர்பில் அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. சக்தியில் ஒளிபரப்பாக உள்ள சக்தி கிரவுனின் காலிறுதிப் போட்டியுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.